அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நடிகர் இயக்குனர் singampuli பேசுகிறேன். ரீசாக்கு வந்தேன், ஒரு சின்ன ஃபங்க்ஷன். ரீசா நம்ம Karan சாரோட பையன் மில்லர், அவர் ஹீரோவை பண்ணுற ஒரு படம். அந்த படத்துக்கு பேர் மில்லர். நான் ஃபஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வரேன். இந்த பயணம் வந்து எனக்கு மறக்க முடியாத பயணத்தை ரீச்சா பண்ணிடுச்சு. ரீச்சா அப்படின்னா நம்ம ஊரில் பார்த்துருப்போம், விஜிபி, பிளாக் தண்டர் அப்படி நிறையா விஷயங்கள் பார்த்துருப்போம். நம்ம குழந்தைகளுக்கான ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு உணவகம் மற்றும் கலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, ஸ்போர்ட்ஸ் சென்டர். ஸோ இங்கே வந்து நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். நானும் என்னோடய தயாரிப்பாளர் தேனப்பன்லேருந்து, இயக்குனர் பாண்டியராஜன்லேருந்து, நடிகர் ரஞ்சித்லேருந்து, மகாராஜா இயக்குனர் நிக்கிலன்லேருந்து எல்லாருமே இந்த ரிசார்ட்டில் இங்கே இந்த ஹோமில் நாங்கள் தங்கியிருந்தோம். முக்கியமாக சொல்லப்போனால் இங்கே ஹாஸ்பிட்டாலிட்டி, ஒரு welcome, இந்த ரெஸ்டாரண்ட்டு, இந்த ஃபுட்டு எல்லாமே எங்கேயோ வேறு ஒரு பரிணாமத்தில் இருக்குது. ஸோ இன்னமும் சென்னைக்குள்ளே உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் ஒரு தென்னிந்திய பாரம்பரியமான ஒரு உணவகமாக இருக்குது. I love Reecha, thank you for your all things, thank you. இன்னொரு ரீச்சா, இதே மாதிரி ரீச்சா சென்னையிலே வரணும், ஹாலண்ட்லேயே வரணும், இங்கிலாந்துலேயே வரணும், யூரோப்பில் எல்லா இடத்துலையும் வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, நன்றி ரீச்சா, thank you.